வாழ்க்கையில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் மாற்றினாலும் உங்கள் வாழ்க்கை முழுக்க மாறிவிடும். அது என்ன தெரியுமா? அமைதி. நீங்கள் பேசாமல் இருந்தாலே நீங்கள் பலவீனமா? இல்லை. சாணக்கியரின்படி அமைதி என்பது மூடிய வாள். கண்ணுக்கு தெரியாது, ஆனால் தாக்கம் மிக அதிகம். பகுதி ஒன்று, அமைதியானவர்களின் உள்ளக உலகம். அமைதியாக இருப்பவர்கள் வெளியில் எதுவும் காட்ட மாட்டார்கள். ஆனால் உள்ளே மிகப்பெரிய செயல்பாடு ஓடிக்கொண்டிருக்கும். ஒன்று, கண்கள் பேசும் அமைதி. அவர்கள் பேசுவதில்லை, ஆனால் முழு சூழலையும் நொடிகளில் அனலைஸ் பண்ணிவிடுவார்கள். யாரின் முகத்தில் என்ன உணர்வு, யார் உண்மையா, யார் போலியா, யார் ஆக்டிங், யார் ஜென்யூன். அவர்கள் கண்கள் ரேடார் மாதிரி வேலை செய்யும். இரண்டு, உணர்வுகளை உள்ளே டைஜஸ்ட் செய்வது. அவர்கள் ஒரு விஷயத்திற்கும் உடனடியாக எக்ஸ்ப்ளோட் ஆக மாட்டார்கள். ஏன்? ஏனெனில் அவர்கள் எமோஷனை ஸ்லேவ் ஆக அல்ல, மாஸ்டராக வைத்திருக்கிறார்கள். மூன்று, பேசுவதற்கு முன் நூறு முறை சிந்திப்பார்கள். அவர்கள் பேசும் ஒரு வார்த்தை மற்றவர்கள் பேசும் நூறு வார்த்தையை விட பலம் வாய்ந்தது. அதனால்தான் அவர்கள் பேசினால் மக்கள் கேட்பார்கள். பகுதி இரண்டு, சாணக்கியரின் அமைதியின் எட்டு ரகசியங்கள். இப்போது முக்கியமான பகுதி. ரகசியம் ஒன்று, அமைதி உன்னை கணிக்க முடியாதவனாக்குகிறது. மக்கள் உன் அடுத்த நடந்தையை தெரிந்து கொண்டு விட்டால் வெற்றி அவர்களுடையது. ஆனால் நீ அமைதியாக இருந்தால் நீ நெக்ஸ்ட் என்ன பண்ண போறேன்னு யாருக்கும் தெரியாது. அது ஒரு தந்திரம். ரகசியம் ரெண்டு, அமைதி கூர்மையான சிந்தனையை உருவாக்கும். சாணக்கியர் சொல்வார், அமைதியான மனம்தான் ஆழமாக பார்க்கும் கண். அமைதியானவர்கள் ஒரு பிரச்சனைக்கே பத்து தீர்வு காண்பார்கள். ரகசியம் மூன்று, அமைதியானவர்கள் செயலில் பதில் தருவார்கள். அவர்கள் வேர்ட்ஸ்ல இல்லை, ஆக்ஷன்ல இருக்கிறார்கள். அவர்களிடம் சண்டை வெல்ல முடியாது. அவர்கள் அமைதியாக திட்டமிட்டு சரியான நேரத்தில் செயல்படுவார்கள். ரகசியம் நான்கு, அமைதி உன்னை கிரவுட்லிருந்து வேறுபடுத்தும். இந்த உலகம் கத்துவோரால் நிரம்பியது. Loud talk, attitude, ego. அந்த கிரவுட்ல அமைதியான மனிதன் டைமண்ட் போல தெரியும். ரகசியம் ஐந்து, அமைதி உன்னை யாரிடமும் வெளிப்படாமல் காத்து நிற்கும். சைலண்ட் பீப்புளை பார்த்தா பலர் ஓப்பனா பேசிவிடுவார்கள். அவர்கள் ஹார்ம்லெஸ் என்று நினைப்பார்கள். ஆனால் உண்மையிலே அதுதான் சைலண்ட் பர்சனுக்கு பெரிய அட்வான்டேஜ். ரகசியம் ஆறு, அமைதி உனக்கு டிக்னிட்டி கொடுக்கும். அவர்களை மக்கள் நேச்சுரலி ரெஸ்பெக்ட் பண்ணுவார்கள். அவர்கள் சீப் ஃபைட், டிராமாக்கு போக மாட்டார்கள். ரகசியம் ஏழு, அமைதி உன் எனர்ஜியை சேவ் பண்ணும். ஷவுட்டிங், ஆர்கியூயிங், ரியாக்டிங் இதெல்லாம் எனர்ஜியை சாப்பிடும் விஷயங்கள். அமைதி மனசக்தியின் பாதுகாப்பு. ரகசியம் எட்டு, அமைதி லேசர் ஃபோக்கஸ் தரும். அமைதியான மனம், ஒரே விஷயத்தில் ஆழமான கவனம். இதுதான் வெற்றியாளர்களின் மிகப்பெரிய ரகசியம். பகுதி மூன்று, அமைதியானவர்கள் வெளியில் பலவீனமாக தோன்றுகிறார்கள். பலர் நினைப்பார்கள், அவன் பேச மாட்டான், அவன் பலவீனன். ஆனால் உண்மையில் அது எதிர்மறை. அமைதியானவர்கள் ஈகோ பேட்டலால ஈடுபட மாட்டார்கள், கத்தி பேச மாட்டார்கள், டிராமாவை வெறுப்பவர்கள், எனர்ஜியை வீணாக செலவிட மாட்டார்கள். அவர்கள் சைலன்ஸை ஸ்ட்ராட்டஜியாக வைத்திருப்பார்கள்.
பகுதி நான்கு. அமைதியை ஆயுதமாக மாற்ற பத்து சாணக்கிய நுட்பங்கள். ஒன்று. குறைவாக பேசுங்கள், அதிகம் கவனியுங்கள். நீங்கள் சைலண்ட் அப்சர்வர் ஆனவுடன் நீங்கள் அன்பீட்டபிள். இரண்டு. உங்கள் நோக்கத்தை யாருக்கும் காட்டாதீர்கள். வெற்றியாளர்கள் திட்டமிட்டு செயல்படுவார்கள். அது சீக்கிரம் சொல்ல மாட்டார்கள். மூன்று. உணர்ச்சியில் முடிவு எடுக்காதீர்கள். அது சாணக்கியரின் மிகப்பெரிய எச்சரிக்கை. நான்கு. ப்ரெடிக்டபிளாக இருக்காதீர்கள். Unpredictability power. ஐந்து. மனிதர்களின் நடத்தையை ஸ்டடி செய்யுங்கள். அவர்கள் சொல்லும் வார்த்தையை விட அவர்கள் நடத்தை முக்கியம். ஆறு. உன் இலக்குகளை உன்னிடம் வைத்துக்கொள். நடந்த பிறகு உலகமெங்கும் சொல்லுங்கள். ஏழு. அவமதிப்பிற்கு பதில் சைலன்ஸ் கொடுங்கள். சைலண்ட் ரெஸ்பான்ஸ் ஷான் சைக்காலஜிக்கல் விக்டரி. எட்டு. நாய்சி மக்களிருந்து தூரம் விலகுங்கள். அவர்களிடமிருந்து நாய்ஸ் டாக்ஸிசிட்டி வரும். ஒன்பது. பேஷன்ஸை பிராக்டிஸ் பண்ணுங்கள். அமைதி ப்ளீஸ் பொறுமை ஷாஷ் தந்திரத்தின் தந்தை. பத்து. தினமும் ஐந்து நிமிடம் சைலன்ஸ் மெடிடேஷன். இது உங்கள் மனதை வாளை போல கூர்மையாக்கும். பகுதி ஐந்து. அமைதியாக இருந்தே வெற்றி பெற்றவர்களின் படிப்பினைகள். இங்கே எந்த நபரையும் அடையாளம் காணாமல் பொதுவான எடுத்துக்காட்டுகள். படைப்பாளிகள், விஞ்ஞானிகள், நிதி வல்லுநர்கள், எழுத்தாளர்கள், தந்திர நிபுணர்கள், அவர்கள் அனைவருக்கும் காமன் ஹேபிட் ஒன்று. அமைதி, ஆழ்ந்த சிந்தனை, துல்லியமான முடிவு, வெற்றி. சாணக்கியர் சொல்வார், அமைதியானவன் தான் பெரிய புயலை உருவாக்குவான். அமைதி பலவீனம் அல்ல, அது ஒரு ஆயுதம், அது ஒரு தந்திரம், அது ஒரு சக்தி. இன்று முதல் அமைதியை குறையாக நினைக்காதீர்கள். அதை உங்கள் வெற்றியின் ரகசிய ஆயுதமாக மாற்றுங்கள்.